ஹாய், ஹலோ, வணக்கம் என் அருமை சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். அந்த பக்கம் ஒன்று என்ன க்யூட் ஏஞ்சல் மாதிரி ஒன்று ஒரு சுற்றிக்கிட்டு இருக்கு. ஷாப்பிங் போகிறதுக்கும் கடற்கரையில் போய் ஊருக்கு போனவனையா?
எல்லாம் பேசுவீங்கடா, பேசுவீங்க. ஊருக்கு போனவனதான் இருக்குது உங்களுக்கு. இருங்க. ஆமா,
இல்லை, இது என்ன வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு ஜெகன்மோகினி மாதிரி இருக்கு.
ஏன்
ஆ, பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே ட்ரெஸ் எல்லாம்.
சரி, என்ன மேக்கப் மேக்கப் அக்கா, நான் மேக்கப் போட்டேனா?
ஆமா
ஆமாவா?
இங்க தேவலாம் போய் பேசிக்கிட்டு
ஆமா
இந்த பக்கம் ஒரு ஆள் ரெடி
இருக்காதடா.
ஆமா. இப்போ இதை லிப்டிக்லாம் மேக்கப் இல்லையாங்க?
ஆயிருச்சு.
லிப்டிக் மேக்கப் வேற ஏதாவது போட்டேனா?
இந்த திருநீறு குங்குமம் இதெல்லாம் மேக்கப் இல்லையாங்க?
ஆ
ஆ
இவ ரொம்ப உண்மையிலே நான் சொல்கிறேன் மக்களே, இவ
ஆமா,
ஆ
அலப்புற தாங்க முடியலப்பா. இங்கிட்டு பண்ணுறா அங்கிட்டு பண்ணுறா, என்ன சிலுப்புறா. இப்படித்தான் வந்து சிக்கு பாயில் வம்பு வம்பு அணியா உங்களுக்குறா.
இது இந்த ரெண்டுக்கும் உங்களுக்கு இப்போ டிஃப்ரெண்ட் தெரியுது.
சரி,
அங்கே வந்து நில்ல. இந்த இந்த இவங்க பார்த்தீங்களா, இப்படி ஒரு சுடிதார் போட்டு ஷால் போட்டிருக்காங்க, எவ்வளவுதான்.
என்னை விட இவங்க ஹைட்டு
அதே பக்கத்தில் பாருங்க, என்னையும் பாரு என் உடலையும் பாருங்கிற மாதிரி எப்படி இதுதான் வந்து இவங்களுக்கு இவங்களுக்குள்ள டிஃப்ரெண்ட் தெரியுதா?
ஜெகன்மோகினி மாதிரி நிற்கிறாங்க. ஆ,
நான் அப்படியே கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு விஷயத்தையும்.
அவங்க அப்படியே வளர்ந்துட்டாங்க, நான் இப்படி இருந்துட்டேன் அப்படித்தான்.
சரி. ஆ
ஆனால் ஒன்று, அந்த அவங்க அம்மா பேர் என்னங்க,
அமருதான்.
அமிர்தம்மா.
அந்த அம்மாவுக்கு அவார்டு கொடுக்கணும்.
ஏன்?
பெத்தாங்களா செஞ்சாங்களான்னு தெரில, அம்புட்டு சமாளிக்க முடியலப்பா. பகல்ல பூரா நல்ல புள்ளையா இருக்காப்பா, நைட்டாட்டா சந்திரமுகி.
ம் ஆ
ஒன்று அவரை தூங்க விட மாட்டேங்கிறா, இல்லை என்னைய தூங்க விட மாட்டேங்கிறா.
ஓ ஆமாம், உன் மேலே காலை தூக்கி போட்டு அது ஒரு பெரிய கடப்பாறை கால் மாதிரி இருக்கு இல்லையா?
வாக்கா பேசுங்கிறா, அவரை பேசுகிறா, ஆளை தூக்கி போடுறாப்பா. ஆத்தாடி, ஆ பத்து பேர் சேர்ந்தா ஒரு ஆள் அமுக்குனா எப்படி இருக்கும்? நான் நிஜமா முடியாது.
வீடு தேடி சண்டைக்கு வரேன்னா பக்கத்துல நிக்கிறேன்.
இதில் காலையிலேயே ஒரு ரெண்டு
இல்ல வா,
சண்டைக்கு
பேருக்குள்ள
சண்டைக்கு வாயேன்.
எப்பா நிஜமாப்பா எனக்கு பாடி வீக்கு.
சண்டைக்கு வாடி.
சண்டைக்கு வாடி
இல்லை, இதை விட ரெண்டு ரெண்டு பேருக்குள்ள என்ன காலையிலே போட்டி வந்துச்சுன்னா, இங்கே வா, நீ என்னை குட்டச்சி குட்டச்சிங்கிறீல, இங்கே வா, கட்டப்பை கருப்பிங்கிறீல,
நில்லு.
ம்,
நில்லு, யார் ஹைட்டு யார் குட்டங்கிறத பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி.
என்னை விட இவங்கதாப்பா ஹைட்டு, எங்க அதை விட என்னை விட இவங்கதாப்பா வெயிட்டு.
ஆமாம், அது அது ஆள் நீ வந்து பார்க்குறதுக்கு இப்படி இருக்க, அது ஆள் பார்க்க அப்படி இருந்தாலும் கல்லு குண்டு மாதிரி.
முடியலப்பா. அம்மா என்னைய பிடிச்சி இழுக்கிறா, முடியலப்பா. என்னால் அப்பா அசைக்க முடியல.
ம்
ஆனால் வந்து அவள் எவ்வளோ சேட்டை பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதான் நான் ஏழை இவ்வளோ சொல்கிறேன், இவளை அடக்க முடிய முடியாது.
ம்
அதுக்கு நிஜமாக சிக்காபாய்க்கு தான் ஆஸ்கர் அவார்டு கொடுக்கணும்.
சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோமா?
பார்த்தீங்களா? பாருங்க,
ஆ, எப்பா இவங்க வந்து பேசிட்டாங்க. இப்போ அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ண போகிறேன். ரைட்டு, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஆ ரைட்டுப்பா, எனக்கு இந்த ஹெட்ஃபோன் போட்டால் தான் அந்த பேச்சு வரும். ஒரு நிமிஷம் இருங்க. எதையாவது துடைக்கிறேன்னு சொல்லாதீங்க, இது ஜட்டி இல்லை பனியனு, அதுக்கு வேறு சொல்லுவாங்க. மாமாவுக்கு ஏன் இப்படி வேர்க்குது, எப்பயும் வேர்க்காதே. எப்பா ஹெட்ஃபோனுங்க, ஒரு நிமிஷம்.
நான் அப்புறம்
இந்தா இந்தா ஒரு நிமிஷம். இந்த பத்தியா உடனே அந்த துடிப்பு, ஆ ஆ ஆ நடிப்பு வந்துட்டேன் வந்துட்டேன் துடிப்பு தான்.
நடிப்பெல்லாம் இல்லை, நடிப்புனா போன அங்கேயே கிடக்கும், எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, very good very good. Right, இந்தா வந்துட்டேப்பா தம்பியில.
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, நான் கொடுக்குறேன் இப்போ இன்னொரு.
ஐயோ நீங்கள் விடுங்க, முத எதையாவது நோண்டி விட்டுறாதீங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் கொடுத்தா மட்டும் மாட்டேன், நான் கொடுக்குறத சொருவுங்க.
நான் என்ன சொல்றேன், போ அங்கிட்டு.
ஐயையோ, அடாடாடாடா,
சும்மா போட்டுக்கிட்டு இதே வேலையா இருக்குது.
நான் தான் உட்காருவேன் பக்கத்துல, இடிச்சுக்கிட்டு
ஐயையோ ஐயையோ
ஏன் நானும் தான் உட்காருவேன்.
உட்காரேன். நான் இடிச்சுக்கிட்டு உட்காருவேன்.
ஐயையோ, என்னால் என்னால் பாத்தியா?
போதும், நான் இப்படியே உட்காந்துக்கிறேன், போதும், சண்டை போட வேணாம்.
அதுதான் பாரு, கடைசியில் வந்து சுமி தான் வந்து என்ன
என்ன
ஆமா, என்ன இருந்தாலும் அப்படித்தான்.
என்னான்னு உன் முகம் தெரியலை. ம் என்ன காலையில் ஒரு வீடியோ போட வந்தால் ரெண்டு பேரும் விடுறீங்களா?
ஆ பேசுங்க.
ஆ, ஒரு நிமிஷம் சார், நான் பாண்டிச்சேரி வந்திருக்கேன்னு அதை பற்றி பேச என்னது? ஏய், யார் இந்த இந்த தொட வேணாம் என்னை, யாரும் என்னை அமைதியாக விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அங்கே கண்ணுக்கிட்ட முடி விழுந்துச்சு, அதனால அதை எடுத்து
அதனால தொட்டியா
இங்கிட்டு வந்து அதை அப்படி கண்ணுக்கிட்ட பட்டுச்சு, அதனால நான் தொடச்சு விட்டேன்.
விட்டேன், அவ்வளோதான்.
என்னமோ ஒட்டி இருக்கு வெள்ளையா.
பார்த்தீங்களா? இவ இங்கே பாருங்க, நான் சொல்றதே இவ சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
புருவத்துக்கிட்டயா? ஆமாப்பா, நீ ஏப்பா தேவையில்லாமல் வம்புழுத்துக்கிட்டே இருக்கிற?
சும்மா போட்டுக்கிட்டு நைட்ல இருந்தே வம்புழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஒரு ஆள் ஏப்பா அமைதியாக இருங்க கொஞ்ச நேரம்.
எவ்வளோதான் பொறுத்துட்டு பார்க்குறத பாருங்க.
நீ பொறுமையா, நீ பொறுமையா,
கருப்பிஜி. ஆமாம், பார்த்தீங்களா எப்படி மிரட்டலை பார்த்துக்கோங்க இப்பயே.
நீ வா, நீ இல்லை நீ வா, நீ
நான் பேசவா வேணாமா?
ஆ சரி, பேசுங்க பேசுங்க.
கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க ரெண்டு பேரும்.
ம்,
வ வணக்கம் என் இனிய சகோ ஏ என்னடா உட்காந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காரீங்க, போனால் ரெண்டு பேருமே போகிறீங்க. வாங்க யாராவது ஒரு ஆள் கம்பெனிக்கு.
பேசிக்கிட்டு இருங்க. நான் வரேன்.
நீ ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே வா, உட்காரு கம்பெனிக்கு வா.
இப்ப இப்ப நான் வந்து உட்காந்தா வருவா உங்க பக்கத்துல.
வா, இல்லை வர வர வராமல் பார்த்துக்கிறேன். உட்காரு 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 உட்காரு, வா வா.
சரி, நம்ம ரெண்டு பேரும்
என்னை ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள சரி வாங்கப்பா.
வரக்கூடாதுன்னு சொல்லி வைங்க.
வணக்கம் என் ஆருயிர் நட்புகளே,
அவ
இந்த வர்றா
சகோதர
என்ன
பாருங்க, பாத்தீங்களா?
சகோதரிகளே, எனது அருமை.
இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கையில வர்றா பாத்தீங்களாங்க.
ஏப்பா
ஏன்
இப்ப கடுப்பு வருமா வராதாங்க?
ஏன் இடைஞ்சல் குடசலை கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா?
அப்ப அவ மட்டும் உட்கார்றா, நான் உட்காரக்கூடாதா?
ஒரு அஞ்சு நிமிஷம் டயத்தை இதுக்கு ஒதுக்கி விடு, நான் பேசிட்டு அதுக்கப்புறமா திருப்பி இங்கே வர்றேன்.
ஆ, அதுக்கப்புறம் வர வேண்டியதானே. இப்ப இங்க
அதெல்லாம் முடியாது.
அதுக்குள்ள ஆ ஆமாம்
இருங்க, வேற ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, நான் உங்களுக்கு மேட்சா ஒயிட்டு போட்டிருந்தேன். இப்ப கலட்டிட்டு வீம்புக்குனே அந்த ட்ரெஸ்ஸை போடுறா, ஒயிட்டுல இருக்கணும்னு.
பார்த்தீங்களாடா?
இந்தா ஆ
அப்போ நானும் ஒயிட்டு, நீயும் ஒயிட்டு, நீயும் ஒயிட்டு.
வீம்புக்குனே அதை கழட்டிட்டாங்க. பிங்க் கலர் தாங்க போட்டா, ரெட்டு.
ஆமாம், அதை காட்டு இந்த இருக்கு.
இந்தா இந்த வர்றேன்.
இல்லை உன்னையெல்லாம் முகத்திரையை கிழிக்கிறோம்.
இந்தா ஆ
முத போட்டிருந்தது எங்க?
ஏய் ட்ரெஸ்ஸு என்னோட விருப்பம்.
போறாம பிடிச்சவளா இருக்கா. இங்க பாருங்க, இத போட்டா. ஆ போட்டுட்டு
முதல்ல போட்டிருந்தது இது. இது கலர் வந்து எனக்கே பிடிக்கல.
ஆ
க கருவாச்சிக்கு அதுக்கும் கருப்புக்கு அதுக்கும் நல்லா இல்லாமல் இருந்துச்சு. சரி இப்படியே வரட்டும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில்
இல்ல நல்லாதான் இருந்துச்சு. கர்ம, நான் ஒயிட்டுல வரலான்ட்டு நான் மேட்சா போட்டுக்கிட்டு இருக்கேன். உடனே என்ன போட்டான்ட்டு யோசிச்சுட்டு மறுபடியும் வந்து ட்ரெஸ்ஸை கலட்டுறா. அப்ப எனக்கு எப்படி இருக்கும்?
கலட்டிட்டு நீங்கள் என்ன ரெண்டு பேரும் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வர்றீங்க, மேட்சுக்கு மேட்சா?
ஆ ஒயிட்டு ஆள.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டவுசர் மணின்னு போட்டு வந்துடுவேன்.
ஆ பாத்தீங்களா,
சௌரி எப்படி ஏதோ அடக்கமா பொம்பளை இல்ல
எதுக்கு பாண்டிச்சேரியே படபடத்துறோம், வேணாம்.
ஏற்கனவே பரபரப்பாயிட்ட நீ.
பொம்பளை பிள்ளையா இருக்கணுமே.
ஏற்கனவே நேற்று கொடுத்த பரபரப்பே பத்தாதா?
இல்ல இல்ல பொம்பளை பிள்ளையா அடக்கமா இருக்கிறேன்.
முத இருந்தா
எப்படி
ம் அடக்கி வச்சிருக்கோம். நான் ஒரு ஆள் மாத்திரம் இல்லை, கூட இருந்தாரு. என்னை நீ தனியாக இருக்கும்போது, சிங்கிளாக இருக்கும்போது அடித்த, மிதித்த, துவைச்ச.
யாரு ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு மிதிப்பேன்.
இப்போ கம்பெனிக்கு ஆள் வந்துருச்சு, கம்பெனிக்கு ஆள் வந்துருச்சு.
ஒழுங்கா இருந்துக்கணும். யார் இது கம்பெனியா?
என்னப்பா இப்பயே உனக்கு கை கால்லாம் விட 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 விடன்னு நடுக்குது?
இது இல்ல இது கம்பெனியா? இது கம்பெனியா?
ஏய் ஏய், don't touch,
எங்க
கம்பெனியா?
don't talk me.
இழுத்து புடிச்சேன்னு வச்சுக்க.
ஐயோ எலும்பு எலும்பு உடஞ்சிரும், விடு, தயவு செய்து விடு.
நானு என்னது இல்ல அப்படி
வா
அவங்க பாவம். நீ சொல்லுப்பா, என் பாவம்.
நானு ஐயா பாவங்க, வயிறு வயிறு.
தூக்காத தூக்காத, வயிறு ஏற்கனவே அது ஆப்ரேஷன் பண்ண உடம்புமா.
சரி, இந்த இந்த லைன்ல
ஆ
இந்த சாக்கை வச்சு ரொம்ப உரசாத.
இந்த சாக்குல உங்களை தொட்டுட்டேங்க தொட்டுட்டேங்க.
ஐயையோ தொட்டுட்டா தொட்டுட்டா. என்னடா செல்லம் சீப்போட வர்ற?
என்னடி வீட்டுக்கு தானடி வர்றேனா?
ஒன்றும் இல்லைடா, நீ கொஞ்ச நேரம் வர்றேன் வர்றேன். ஒரு
என்னொரு கொட்டைய கப்பி வேண்டி பார்த்துக்கிறதுக்கு.
ஐயோ, இவ கையை போகிற இடமே சரியில்லையே.
குடிக்கிற முடியல தானா வந்து வாய் வழியா வந்து.
ஆ, நீ வாடி.
சரி நீ வாமா உட்காருமாங்க, நம்ம கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு.
உட்காரணும், டச் பண்ணாம உட்காரணும்.
சரி
டச் பண்ணலம்மா, அந்த விலையை தான் உட்காந்துருக்காங்க, பக்கத்தில் தான் இருக்காங்க.
பேசு.
அதாவது இப்போ நான் வந்து என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, என்ன சொன்னேன்?
என்னங்க ஏசி அங்க இது கூலிங்கே இல்லைங்க.
ஏசி இருக்குது, ஆனால் ஓ பதினேழில் தான் வச்சுருக்கேன், அப்படி இருந்து கூலிங் இல்லை.
ஆமாம், கூலுங்க இப்போ.
நைட்டு பூரா குளிருது குளிருதுன்னு இப்போ வேர்க்குது வேர்க்குதுங்கிற.
ஆமாம்,
எனக்கு உங்கள் ரெண்டு பேரையும் பக்கத்தில் பக்கத்தில் பார்த்தோன்னே படபடன்னுங்கிற வேர்த்து ஒழுகுது. என்ன ஒன்று சொல்கிறீங்க? சரி, இப்போ தான் விஷயத்துக்கே வர்றேன், நல்லா கேட்டுக்கங்க. பாண்டிச்சேரி மக்களுக்கு மிக்க நன்றி. நாங்கள் எல்லோரும் அப்படியே கிளம்புறோம், பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு போகிறோம்.
மத்தியானம் காலையில் தான் பார்க்க போக வேண்டியது இருந்துச்சு. இப்போ அதுக்குரிய டைம் இல்லையா? அப்போ என்ன பண்ண, போர் அடிக்குதுன்ட்டு
ஆ இருமுனோன்னா தண்ணி. ம் ம் ம்
இந்தா குடி குடி குடி.
எங்களுக்கு ஒன்றும் வேணாம் போங்க.
பேசு பேசு.
தண்ணி தான் நான் கொடுத்தேன்.
அப்போ எங்களுக்கு இப்போ போர் அடிக்குது அப்படிங்கும்போது அப்படியே கொஞ்சம் பீச்சு பக்கம் காற்று வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் பர்ச்சேஸு.
ஆ ம் ம்
சிக்கு பாய் வந்து இங்கே டாப்பெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு அங்கே போய் டாப் வாங்கையில் எப்படி சண்டை நடக்க போகுதுன்றது தெரியலை. பார்க்கலாம், ரைட்டாக வாங்கி தர்றேன் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே, ஒன்றும் பிரச்சனை பண்ணாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காரு. பார்க்குறோம், உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு இருக்காரு. போய் அங்கே போய் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே தான் தம்பியை பார்க்க முடியும்.
உனக்கு ரெண்டு எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு ரெண்டு, உனக்கு மூணு, அவங்களுக்கு ரெண்டு எடுத்து கொடுத்தோன்னு நீ வந்து என்ன அவளுக்கு மாத்திரம் ரெண்டு எனக்கு மூணு எடுத்து கொடுன்னு கேட்கக்கூடாது.
ஆ அப்படி கேட்க மாட்டேன்.
நீயும் கேட்கக்கூடாது. அப்படி
அவ அவளை முத க கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. அவள் தான் எனக்கு மேலே இருக்கணும்னு நினைக்கிறா.
இவங்களுக்கு ரெண்டா உனக்கு ரெண்டு தான் எடுத்து தருவேன்.
ஆமாம்,
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது.
உனக்கு ரெண்டு லெக்கிங்ஸ்னா இவங்களுக்கு ரெண்டு.
இந்தா அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாதுங்கிறா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்புறம்
பார்த்தீங்களா பார்த்தீங்களா?
நான் பத்து வேணா நான் எடுப்பேன், வாங்கி தான் கொடுக்கணும்.
பத்தா பத்தாதுடி, குடும்ப செலவு இருக்கு,
ஆ?
ஆ
செலவு
அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. இவ்வளவு தூரம் வந்திருக்கல்ல, எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க.
பார்த்தீங்களா? பார்த்துக்கிட்டீங்களா?
ட்ரெஸ்ஸு வாங்கி தரேன்,
இந்த மாசம் எல்லாமே டோட்டல் அப்செட் ஆகி போச்சு. அதனால துணியை நான் வாங்கி கொடு.
இப்போ ஒரு ஒரு மணி
நான் துணி வாங்கி தர்றேன். கடைசி வரைக்கும் மணி தப்புமா? மணி
தப்ப மணி தான் வாங்கி
வேணும்,
மணி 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 தப்புமா?
அந்த மணி.
மணி வேணும், மணி வேணும்.
ஆ
இப்போ எல்லாத்துக்கும் செலவுக்கு வேணும்.
ஆமாம்.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அங்கே போய். இந்தாங்க பேச.
சரி, அப்போ வந்து பீச்சுக்கு போகணுமா?
ஆமாம், பீச்சுக்கு போகிறோம் கொஞ்ச நேரம்.
பீச்சுக்கு போனால் நீங்கள் கடலில் காற்று வாங்குவா, அவங்களும் காற்று வாங்குவாங்க.
ஆமாம்,
நீ நடுவுல உங்க
காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அப்படி பாட்டு பாடவா?
ஆ எல்லாம் தான் இருக்குது.
நீங்க மாத்தி பாடுங்க. அதுக்கு காத்து வாங்க போனே.
ஆ பாருங்க, தத்தக்கா பூத்தக்கா தவளை.
ஆ ம்
ஒரு பாட்டு பாட தெரியல இதுக்கு, பூரா ரொமான்டிக் பாட்டு தான் வருது.
எப்பா, இவங்க எல்லாம் எம்ஜிஆர் காலத்து ஆட்கள் பாடுவாங்க, எனக்கு என்னப்பா தெரியும்?
நான் எம்ஜிஆர் காலத்தாளா?
ரொமான்டிக்கு.
நான் சிவாஜி விஜய் சேதுபதிப்பா.
ஆமா, யாரு நீங்களா?
ஆ
Two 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 I love you செல்லமே I love you அப்படிம்பேன்.
ஆ ஆமாம்,
நீங்கிட்ட வந்து உட்காந்தேன்னா நல்லா இருக்கும். நீ ஒரு நடமாடு நயன்தாரா, இவங்க வந்து ஒரு சமந்தா பாக்ஸ்.
இந்தாங்க பிடிங்க. ஆ
யாரு
ஆமாம், சமந்தா பாக்ஸு
ஆமாம், சம்
பார்த்தா நல்லா சாடிக்கு மூடி போடாத மாதிரி இருந்துக்கிட்டு இது
ஜாமண்ட்ரி பாக்ஸ் மாதிரி ஆக்கி பார்த்துக்கிட்டிங்களா? ஜாமண்ட்ரி பாக்ஸ் மாதிரி ஆக்கி மடிச்சு போட்டு வச்சுருக்காங்க இவங்க. ஜாமன் ஏய் கொஞ்ச நேரம் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அங்கிட்டு போய் உட்காந்து பாரு.
இதில் சமந்தா பாக்ஸு. ஆ
ஏன்
லைவ் இல்லடா செல்லம், இது எட்டுன்னு மேலே வீடியோ. ரைட்டா? அது கூட தெரியலையா?
உன்னை நான் வேற சோ
சரி சரி, தெரியலை, நம்ம ரெண்டு பேரும் தான் இதாகிறோம்.
ரைட்டு. இப்போ என்ன சொல்ல வர்றீங்க? இப்போ நம்ம கிளம்புறோம் பாண்டிச்சேரி பீச்சை.
சொன்னோடனே அவளை காமிப்பீங்கங்க. இந்த நெருங்குறா பாருங்க.
நான் என்ன பண்ணேன், அவளாக வந்து இந்த வந்து உட்கார்றா.
கடுப்பு தாங்க ஏத்துறீங்க. ஏதோ அங்கே உட்காந்து தூரத்தில் உட்கார சரின்னு சொல்லலாம்.
ஆ, நீ எப்படி விலகி உட்காந்துருக்க, இவ பாரு எப்படி உரசி உட்காந்துருக்க.
இப்போ என் அவ அப்படிதாங்க உட்கார்றா. பாட்டு ரொமான்டிக் பாட்டாதாங்க பாடிக்கிட்டு இருக்கா.
அதை பாரு, மூடு பாட்டா பாடுறா, ரொமான்டிக் பாட்டா பாடுறா.
ஆ கடுப்பு தான் வருது. கு அது குளிக்கையிலையும்
எப்பா
உங்களுக்கு மூடே வராது.
பாடுவாங்களாம்,
பாரு.
நீங்க உங்களுக்கு தொட்டு ஆடுறது உங்களுக்கு
குளிக்கையிலையும் பாடுவாங்களாம், பாத்ரூம் போகையிலையும் பாடுவாங்க.
ஐயோ, இங்கே இருங்க, என்னைய கொஞ்ச நேரம் என் முடியெல்லாம் கலையுது.
கடுப்பு வருதுலங்க.
ஐயோ.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு அப்படிதானே நடிக்க வரும்.
ம், ஆமாம்,
உங்களுக்கு எப்படி அடக்கமா வருதோ எனக்கு
என்ன கடுப்பு கடுப்பாக ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
நான்
கடுப்பா வருதோ.
பாட்டு கக்குசில் போனாலும் பாட்டுதேன், செல்லை மட்டும் எடுத்துகிட்டு போகிறது இல்லைங்க.
ம்.
அதில் அவங்க போட்டு வேற பாட்டை வேற பாடிக்கிறாங்க. ஆமாம், இவளு இவளுக்கு ஃபேன்ஸு வேற அந்த பாட்டுக்கு, இந்த பாட்டுக்கு
அது அவங்க பாட்டு அவங்களே கேட்பாங்க. ஆமாம்,
ஏன் குளிக்கும் போதே அவர் லைவை பார்த்துக்கிட்டு தான் குளிப்பேன்.
பிடித்த
அது தெரியுமா அந்த விஷயம்? ஏழு மணி லைவ் போ போடுவாரு, நான் குளிச்சுக்கிட்டு இருப்பேன் அங்கே.
பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
ஆ.
பல விஷயங்கள் அம்பலத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு.
ம் வரும்,
ஐயோ,
தயவு செய்து நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கு நல்லது.
என்ன வரும்?
ஏன்னா எடிட் பண்ண முடியாது. என்னுடைய எட்டு நிமிஷம் வீடியோவில் அப்படியே தான் போடுவேன், உள்ளதை உள்ளபடி நான் பேசி போடுவேன்.
எடிட் இங்கே பண்ணுறதுக்கு வேலை இல்லை,
தயவுசெய்து நீங்கள் எங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய மாட்டி விட்டுறாதீங்க.
எடிட் பண்ணுறதுக்குலாம் இங்கே வேலை இல்லை, அதான் உண்மை.
நீ என்னடான்னா கக்குசுக்கு போகும்போது அவ வீடியோ போடுவாங்கிற, இவன் என்னடான்னா ஏன் வீடியோ போட்டுருக்கான் லைவே போட்டுக்கிட்டு நான் குளிப்பேங்கிற.
ஏன் அவன் ஆ அவளே சொல்கிறாள்ல, வாக்குமூலம் அவளே கொடுக்குறாள்ல, அப்புறம் என்ன இதில் என்ன இருக்குது?
ஆ, எதுக்கு எதுக்கு அமைதியாக இருங்க.
ஆ
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? பீச்சில் போய் ஒரு சுண்டல் வாங்கி தரேன், ஆளுக்கு ஒரு பொட்டணத்தை ரெண்டாக பிரித்து தின்னுக்கிட்டே வாங்க.
எனக்கு
ஏன் ஆ ஆளுக்கு ஒரு
எனக்கு ஒண்ணுமே வேணாம்.
ஒன்றுமே வேணாமா?
அவ வேற ஏதோ வெயிட்டு வெயிட்டாக வைக்கிறா.
ஏய், இவ இப்போ என்னன்னா பாண்டிச்சேரியில் வந்து ரெண்டு நாளாக எங்களை போட்டு படுத்துறாடா.
இவ
சரக்கடிக்கணும் சரக்கடிக்கணும் சரக்கடிக்கணும்.
இன்னும் நாலு நாளைக்கு இங்கே தான் இருக்க போறோம்.
என்ன என்ன பாண்டிச்சேரி ஒயின் ஷாப்பு.
எனக்காக எனக்காக ரெண்டு நாள் இருக்காப்பா.
ஏன்னா போகிற வர்ற வழியில் பூரா ஒரே மினு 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 கலர் கலராக வந்து இதாக பார்க்குறா சரக்கு பாட்டில். பார்த்துட்டு ஏங்க ஏங்க வாங்க வாங்க
நான் என்ன சொல்கிறேன், என்னங்க சீரியல் லைட்டாக ஜொலிக்குது, இது என்னங்கன்னு நான் அந்த லைட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சத்து டானிக்கான் இவங்க சொல்கிறாங்க,
இவன் என்ன சொல்கிறான்னா அவ அதுக்குள்ள உள்ளக்க ஃபோக்கஸ் பண்ணுறான், உள்ள என்னென்ன இருக்குது என்னென்னட்டு.
சத்து டானிக்குங்கிறா.
ஆ
ஆனால் ரெண்டு பேரில் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இவங்க என்ன கேட்டாங்க இவங்க என்ன கேட்டாங்கங்கிறத நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிடுறேன். இவங்க போகும்போது ரோட்டில் விற்கிற அந்த ஏங்க இந்த மல்லிகைப்பூ இருக்குது, இதை பார்த்த உடனே வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. இவ என்ன கேட்குறா, ஏங்க அந்த கடையில் கலர் கலராக பாட்டில் இருக்குச்சுக்கா, அதில் ஒரு ரெண்டை வாங்கி உள்ளே போடு அப்படிங்கிறா இவ. ஆக ரெண்டுக்கு வித்தியாசம் பார்த்தீங்களா?
இதுவுமே நான் கோயிலுக்கு அங்கே வழியில் போகிறேன், விநாயகரை பார்த்தேன்ப்பா, அருகம்புல்லு மாலை தான்ப்பா கேட்டேன்.
ஆமாம், ஆ பரவாயில்ல பார்த்தீங்களா?
நான் பூ வைக்கிற மனநிலையில் இல்லைப்பா, அருகம்பு மாலை கேட்டேன்.
பாருங்க.
இவ அதெல்லாம் இவளுக்கு என்னங்க, ஏதோ சிக்கா பாய்க்காக வந்து போராடிக்கிட்டு இருக்காப்பா, அவ்வளோதான்.
சரி, ம், இவளை வந்து இங்கேருந்து நான் கூட்டிகிட்டு சுமிய சி சுமியங்கிறேன் சூர்யாவை இங்கேருந்து நான் கூட்டு போகிறதுக்குள்ளே என்னை போட்டு படுத்தி எடுக்கிறா.
ஆ
ஏதாவது இப்போ வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்க வாங்குங்க, எனக்கு இன்றைக்கே அடிச்சாகணும், மன உளைச்சலில் இருக்கேன் அப்படின்னா மன உளைச்சலில் இருக்கும்போது கொஞ்சம் அமைதியாயிரு. இப்போ நீ சரக்கை போட்டேன்னா நீ எப்படி சந்திரமுகியாக மாறுவேன்னு எனக்கு தெரியும். போட்டுட்டு உள்ள எங்கள் ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு மிதிச்சிருவாளோன்னு சொல்லி இப்போ எனக்கு பயமாக இருக்குது.
ஆளுக்கு ஒரு ஏன் எல்லாம் இங்கே வருங்க, நாலு பேர்
அந்தளவுக்கு சரக்கை போட்டால் எங்களை
சரி, நான் கேட்குறேன், நீங்க ரெண்டு பேரும் என்னைய மிதிப்பீங்களா, நான் உங்களே மிதிப்பேனா? இது என்ன தப்பு தப்பா சொல்றீங்க?
நம்ம நீ தாப்பா விதிப்ப. நாலு பேர் நாலு பேர் படுக்கிற கட்டில்ல ஒரு மூணு பேர் ரெண்டு பேராக படுக்கணும்.
நாங்கள் ரெண்டு பேரும் உங்ககிட்ட சிக்கிக்கிட்டோம்.
ஒன்று நீ நானும் படுப்போம் ரைட்டா, அதுவும் இல்லையா, இவ மட்டும் படுக்கணுமா?
இவ பப்பரப்பான்னு இவ படுக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் ஒரு கால், இந்த மூலையில் ஒரு கால்.
அப்போ கட்டில எப்படி படுக்கிறாங்க அந்த குத்துச்சண்டை வீராங்கனை மாதிரி இங்கிட்டு ஒன்று இந்த கும்புமுக்கு போடுற மாதிரி. அதை நான் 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 ஏழை செஞ்ச காமி.
இந்த ஒரு படத்தில் வடிவேலு அப்படியே படுத்தே கிடப்புறாருல, கியா கூ கியா அப்படின்னு சொல்லி சாப்பீஸ் வச்சு வரைஞ்சி வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஆ அப்படி சரிடி சரிடி.
அதை மாதிரி
அஞ்சு வருஷமா என் கூட தானே தூங்குறீங்க, நான் எப்படி தூங்குறேன்னு உங்களுக்கு தெரியாத?
தெரியும்ப்பா, இவங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆ
சரி, அவங்க என் பக்கத்துல படுத்தா எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்குது இல்ல, காலைகளை போட்டு டம்முன்னு ஏதாவது ஒண்ணு இது பார்த்தாலே பாடி மாதிரி இருக்குது.
நான் ஆயிருவேன்.
பாடி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ற?
என் தையல் பூரா பிரிஞ்சிரும் போல இவ போடுற தூக்கி
அது
இருந்து போ, தையல்
போடுற காலில்.
ஏற்கனவே தையல் கேஸு,
தச்சுக்கலாம்.
ஆமாம்
தையல் கேஸு பாவம், அவங்கள வச்சு
ஆமா,
ஆமாம் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த ரூமுக்கு போனால் கூடயே வர்றாங்க என் பின்னாடியே வந்துட்டு, வாக்கா எனக்கு யார் மேலே கால் போட்டாதேன் தூக்கம் வரும் அப்படின்னா போ அங்கிட்டு போ அப்படின்னா உயிரை வாங்கினோடனே மாட்டிக்கிட்டேன்.
என்ன பண்ணுறது?
ஏதோ ஜெயிலுக்குள்ளே மாட்டினது மாதிரி அவள் புட்டிக்குள்ளே மாட்டினோடனே தப்புச்சா முளைச்சான்னு பொண்ணு அடி அடி ப்ளீஸ் சூச்சா வருது சூச்சா வருதுடின்னு சொன்னோடனே இறக்க போட்டு அனுப்புனா அப்படி நைஸாக வந்து சிக்கா பைய கோர்த்து விட்டுட்டேன்.
அவ புடி இரும்பு புடி இல்லை, உடும்பு புடி.
கோர்த்து விட்டு நான் பாட்டு குப்புற படுத்து தூங்கினவதே எந்திரிக்கவே இல்லை.
அவ புடி இரும்பு புடி, உடும்பு புடி மாதிரி பிடிப்பா.
ம்
சரி ரைட்டு ஓகே, எப்பா கிளம்பலாமா? அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. தேவையில்லாமல் என்னை ஊடால வந்து இதை வாங்கி கூட, அது காசு இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சிக்கனமாக செலவு பண்ணணும்.
ஆமாம்
துணிமணியில் ஏற்கனவே நீ வந்து காசை கரியாக ஆக்குவ. ஆன்லைனில் அதை வாங்கி இதை வாங்கி.
போன மாசமா ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கேன் நான். லிப்டிக் தீந்து போச்சு, மூணு நாளா சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லைங்க இந்த தடவை இல்லை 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 இல்லை
ஆமாங்க, இப்போ லிப்டிக்கை கூட தொடச்சி தொடச்சி தான்
இல்ல,
இந்த இந்த தடவை அவள் கரெக்டாக இருப்பாள்.
போட்டாப்புல, பரவாயில்ல. ஆ
ஏன்னா என் பிள்ளை விஷயத்தில் அக்கறையாக இருக்கா.
சரி,
அது வாங்கினா ஆயிரம் ரூபா வேணுமேன்னு சொல்லிட்டு நான் பிடிச்சி பாட்டில் தொடச்சி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதனால அது எனக்கு அது எனக்கு நல்லா தெரியும்.
உண்மையிலே சொல்கிறேன், இந்த அச்சு விஷயத்துலேருந்து சூர்யா வந்து ரொம்ப மாறிட்டான். உண்மையிலே நான் சொல்கிறது.
எதுவும் நிறைய செலவு பண்ணாம
ஆமாம், செலவு பண்ணுறதெல்லாம் குறைச்சிட்டா. நாளைக்கு வந்து அவனுக்கு நல்லபடியாக ஒரு அவனை வெளியே கொண்டு வந்து அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு கடை வச்சு கொடுக்கணும், இல்லைன்னா ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுக்கணும், இல்லைன்னா ஏதாவது அவனுக்கு ஓனாக ஒரு செல்ஃபோன் கடை ஏதாவது ஒரு. இப்போவே நாங்கள் நிறைய பிளான் போட்டுக்கிட்டு இருக்கோம், டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அவனுக்கு என்ன பண்ணணும், அவன் லைஃப்பை வந்து திருப்பி அவனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதை கொண்டு வந்து காட்டணுங்கிறதுல ரெண்டு பேரும் என்னையை விட ஒரு குடும்ப தலைவனாக அப்பாவா நான் அவனுக்கு வந்து ரொம்ப ச நல்லது செய்யணும், அவனுடைய எதிர்காலத்துக்காக நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு மேலே சூர்யா கவலைப்படுறான் ரொம்ப. உண்மையிலே சொல்கிறேன், பாராட்டுக்குரிய விஷயம். ஏங்க அச்சுக்கு வந்து நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அவனுக்கு வந்து ஒரு கடை வைக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒன்று அவனுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லது நம்ம நிறையா பண்ணணுங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேற்று பூரா டிஸ்கஸ் பண்ணியிருக்கா. பெருமையாக இருக்குது எனக்கு சூர்யாவை நினைக்கும் போது. எது என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, ஊரார் பிள்ளைய
பேசுவார், ஊருக்கு போனோன்னா அப்புறம் பேசுவார் வருங்க.
என்னது ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக வளரும்னு சொல்லி தெரியலையே.
இல்லை, இங்கே இருக்கும்போது பெருமையாக தான் பேசுகிறேன். இந்த பழமொழியை முதல்ல எவன் கண்டுபிடிச்சேன்? ஏ, நம்ம பசிச்சா நம்ம தானே சாப்பிடணும். இப்போ நான் இப்போ பசிக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு விட்டுட்டு எனக்கு பசி அடங்கிருமா?
அதுக்கு அர்த்தம் அது கிடையாது.
ஆ
இப்போ நீ என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கும்போது நீ பார்க்குறீல, அப்படிங்கும்போது
ஆமாம்.
நாளைக்கு ஒன்றுண்டா வரும்.
நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒன்று, உன் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நாங்கள் பார்ப்போம்.
ம்
ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக வளரும், நாங்கள் பார்ப்போம்.
அதுதான் அதுக்கு தான் அந்த படம்.
அந்த பிள்ளைக்கு எந்த கஷ்டமும் வராமல் காப்பாற்ற வேண்டியது எங்கள் கடமை. எவ்வளவோ சூழ்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. உன் பிள்ளைய வந்து எதுலையா கோர்த்து விடணும்னு. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம், எந்த இதுவும் வராமல் அவனை பாதுகாக்கிறது என் கடமை. நான் இவ்வளவு நாள் கூட திலீப்பா மேலே ஒரு அக்கறை இல்லாமல் தான் இருந்தேன். என்னவே நம்ம கூட பேச மாட்டேங்கிறான், வைக்க மாட்டேங்கிறான்னு. இனிமேல் நானாக அவன்கிட்ட வாலண்டியாக பேச போகிறேன் திலீப்பா. ஏன்னா அவன் சின்ன பையனாக இருந்தாலும் நான் ஈகோ பார்க்க போகிறது இல்லை. இனிமேல் ஒரே வார்த்தை, தம்பிங்க வா, உனக்கு என்ன வேணும், படிக்கிறது இப்படி படி, எதுவும் இந்த இந்த இன்ஸ்டாகிராமோ யூடியூப்புக்கோ ஃபேஸ்புக்குக்கோ போகாத.
மொத்தத்தில் பிஏ எக்கனாமிக்கு என்னடா படிச்சுக்கிட்டு இருக்க, வாடா தெரியாத அத்தா சொல்லித்தரேன்னு சொல்லிலாம் சொல்றது கிடையாது.
இப்போ அவனுக்கு படிப்பு முக்கியம் இல்லை, அவன் இந்த பொழுதுபோக்குல இருந்து கா பாதுகாக்கணும், பாதுகாப்பு முக்கியம்.
ஆ பாதுகாப்பு பாதுகாக்கணும்.
படிப்புங்கிறது அவனாக படிச்சுக்கிறவன், அவன் நல்லா படிக்கிற பையன். இப்போ வரைக்கும் அவனுடைய மார்க்கில் எந்த குறையும் இல்லை, ரேங்க்கும் நல்லா தான் வாங்குறான். ப்ளஸ் ஒன் போனதுக்கப்புறம் அவனுடைய வளர்ச்சி நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் அவனை பாதுகாக்க வேண்டியது ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து நான் பாதுகாக்கிறேன். ரைட்டா? இதுக்கு நான் கூட இருப்பேன். நீ வந்து எதுக்கும் கவலைப்பட வேணாம்.
என்னண்ணா
எந்த சூழ்ச்சி வலையிலையும் சிக்காமல் அவனை சேஃப்டி பண்ண வேண்டியது என் பொறுப்பு. என் பிள்ளைக்கு இன்றைக்கி நீ வந்து நிற்கிறீல, எங்கள் குடும்பத்துக்காக நீ வந்து இன்றைக்கி அலையிறீல.
ஏப்பா உனக்கு தெ தெரியாதுல்ல சும்மி காணா எப்படி கரெக்டுன்னு.
சரி, நான் சொல்கிறத கேளுங்க. ரைட்டு, ஓகே நட்புகளே, மீண்டும் வந்து நாங்கள் சாயங்காலம் ஆறு மணி லைவு கண்டிப்பான முறையில் எங்கள் வீட்டில் தான், அங்கே அம்மா வீட்டில்.
இல்லை ஆமாம்.
என்னப்பா?
என்ன ரெண்டு நாளைக்கு தங்கி நான் வந்ததுக்கு பா பாண்டிச்சேரியை விட்டுட்டு உடனே கிளம்பணுங்கிறீங்க.
இப்போ காலையில் ஃபோன் வந்துச்சு.
ஆ
வந்தோடனே நான் தம்பியை நாளைக்கு தான் பார்க்குற மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி,
ஆமாம், இன்னைக்கு சார் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பார்க்க விட மாட்டாங்க.
இப்போ போகிற மாதிரி இல்லை.
ஆ
ஆமாம், நாளைக்கு தான் பார்க்குற மாதிரி வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்குருவோம்.
சரி. அப்போ இன்னும் ஒரு நாளைக்கு இங்கேயே இருக்க சொல்கிறியா?
இருந்து இருந்து ஆமாம் இருந்து பார்க்குற மாதிரி தான் வரும்.
நிறைய பாண்டிச்சேரியில் ஏகப்பட்ட பேர் செல்ஃபி எடுத்திருக்காங்க.
ஆமாம்,
அங்கே வர்றேன்டாங்க.
ஃபேன்ஸ் வேற நிறைய பேர் பார்க்க வரேன், நாங்கள் பாவம் இல்லை.
இப்போ என் நம்பரை போட்டு விட்டது.
இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட ஃபேன்ஸ் கிட்ட கொஞ்சம் இது பண்ணுங்க, பறந்து பார்க்கட்டும் போகட்டும், செல்ஃபி எடுத்துக்கிட்டோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
சரி, ஆ
நாளைக்கு போவோம் தம்பியை பார்க்குறதுக்கு.
அப்படியா?
ஆமாம், அங்கே இதாக தான் இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி, right, okay right okay right.
நல்லபடியாக நாளைக்கு போய் பார்ப்போம். சார்ட்டு நானே சொல்லிட்டேன்.
நட்புகளே, நாங்கள் போய் மற்றதெல்லாம் பார்க்குறோம். எங்கெங்கே போகிறோமோ விழாக்கு போடுறோம், ஷாப்பிங் பண்ணுறது போகிறோம். என்ன கிளம்பிட்ட, பொட்டியை கட்டிட்ட?
கிளம்பல உட்காந்துருக்கேன்.
சரி ரைட்டு,
அவன் எங்கே அட்டை பெட்டி மாதிரி உங்கள் பக்கத்துலேயே ஒட்டிக்கிட்டு தானே உட்காந்துருக்கா, எங்கே
சரி ரைட்டு நட்புகளே.
இது என்ன புது கதை?
நகல்றாவ?
அஞ்சு வருஷமா அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னமோ புதுசா இன்னைக்கு வந்து நீங்க என்ன ரூல்ஸ் போடுறீங்க ஒட்டாதானே?
ஆமாம், சரி, ஏதோ ஒரு ஒரு அளவுக்கு அங்கே இருக்கையில ரைட்டு.
ஆ
இப்போ நான் இருக்கேன்ல, இருக்கையிலே வந்து நெருங்கிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு
ரெண்டு பேருமே அப்படி. அதுக்கு
ஏன் உட்காருங்க பக்கத்துல, அந்த இடம் சும்மா தானே கிடக்குது.
இருந்தா. ஆமாம், அது எப்படி உட்காந்துருக்கத பாருங்க, விட்டா மடியில் வந்து உட்கார்ற மாதிரி.
ஏன் உட்காரு மடியில முதல்ல.
சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன், தயவுசெய்து ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க.
அதை அவளை அவளை நகண்டு உட்கார
நீங்க எங்கிட்டு உட்காருங்க, உங்களுக்கு தான்
ஏன்
சொல்லுங்கங்க.
அவளை அங்க வந்து இடம் கிடக்குல்ல
நீ கொஞ்சம் நகண்டு உட்காருங்க லைட்டாக.
ஆ
எங்கிட்டு?
நான் வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன், என்னை பேச விடுங்க.
ஆமாம்,
முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கூட உங்கள் சண்டையை வச்சுக்கோங்க. ரைட்டா? இப்படி ஒரு ரெண்டாவது நாளே, ஒரு நாள் ஒற்றுமையாக இருந்தீங்க, ரெண்டாவது நாளே இப்படி ஆரம்பிக்கிறீங்க.
நீ நீங்க என்னை பஸ் ஏற்றி விடுங்க, நான் கிளம்புறேன். இல்லை நான் கிளம்புறேன், என்னை பஸ் ஏற்றி விடுங்க.
லொட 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 லொடன்னு ஏதோ ஓலப்பாயில் என்னமோ இது மாறி.
நாய் மோட்டை மாதிரி சொல்லுங்க.
அது அதை நான் வேணாங்கிறேன், நீ எதுக்கு
இல்லை சொல்லுங்க, அதான் வாய் வரைக்கும் இங்க வரைக்கும் இங்க வரைக்கும் வந்துருச்சுல.
அங்கே வரைக்கும் வரும், மீதி வராது. சரி ரைட்டு மக்களே, நன்றி. மீண்டும் வந்து நம்ம ஷாப்பிங் போகிறோம், விழாக்கு எடுக்க போகிறோம், எங்கெங்கே ஹோட்டலில் சாப்பிட்றோம், எந்தெந்த கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறோங்கிறத வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணுறோம். வேறு விஷயம் சொல்லி இன்றைக்கி சொல்கிறதுக்கு வந்து ஒன்றும் இல்லை.
பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய சகோதரிகள் யாராவது அன்பு பரிசுகளை கொண்டுகிட்டு வரணும்னா தாராளமா வாங்க.
எங்கே வரணும்?
அது
டேய், அந்த ஒரு சில அந்த கெட்டதாக யோசிப்பீங்களே, என்னடா புள்ளி அங்கே வச்சுட்டீங்களே அந்த குத்துக்கூலமாக இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் நாங்கள் எதனால குதூகூலமாக இருக்கிறோம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்லடா, யாருனால என்னன்ற உங்களுக்கு தெரியும்ல.
ம்
அதனால நாங்கள்லாம் எது என் உறவுகளுக்கு புரியும், எங்கள் உறவுகளுக்கு புரியும்.
ம் ம்
நாலு நாளைக்கு முன்னால் பார்த்த சுமிக்கும் இன்றைக்கி பார்க்குற சுமிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா?
ரைட்டா?
ஏன்னா அவங்கள வந்து நாங்கள் தினம் இப்போ ரெண்டு நாளாக அவங்கள பேசி மன ஆறுதல் கொடுத்து தைரியம் கொடுத்து இவ்வளோ தூரம் அவங்க இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சூர்யாவும் நானும் தான்.
நீங்கள் இல்லை, அவன் மட்டும்தான்.
அவன் மட்டுமா? சரி ரைட்டு, ஓகே, அவங்க மட்டும்தான்ப்பா.
அந்த வகையில் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறையா விஷயங்கள் சொல்லு. ஆ ஆ எதுக்கு நான் இதை சொன்னேன்னு கேளுங்க,
ரைட்டுப்பா, கிளம்புவோமா? ஓகே நட்புகளே. ஆ ஓ, ட்ரெஸ்ஸு நிறையா எடுத்து கொடுக்குறதுக்கா?
யாரு
சொல்லாதீங்கங்க. ஏங்க உங்கள்கிட்ட ஒரு ரகசியம் சொல்கிறேன், அப்புறம் அவகிட்ட உடனே போய் சொல்கிறீங்க.
சொல்லக்கூடாதா? நீ ரகசியம்னு சொல்லிட்டு சத்தமாக பேசுகிற, மைண்டு வாய்ஸ்ன்னு சொல்லி ஓப்பன் டாக்கு.
என்ன ட்ரெஸ்ஸு தானே நிறைய எடுத்து கொடுக்க சொன்னேன், நல்லா கேட்டுச்சு எனக்கு. என் காது எப்படின்னு உனக்கு தெரியாதே, அவர்கிட்ட கேளு சொல்லுவார். மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நின்று பேசினா உன் கண்ணாசையை வச்சு நீ என்ன கேட்குற நான் கண்டுபிடிப்பேன்.
பாம்பு காது, பாம்பு காது, இது காது.
நீ என்ன அந்த அளவுக்கு என்ன என்ன ஏப்ப சப்பா நினச்சிக்கிட்டு இருக்கியா? எதா காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கியா, அக்கான்னு மரியாதை கொடுக்கணுமே சொல்லிட்டு மூத்தவளா இருக்கேன்ட்டு. நான்லாம் மரியாதை கொடுக்குறதே பெரிய விஷயம்.
சரி சரி ரைட்டுப்பா, நன்றி.
சரி சரி, கட்டுன பாத்துக்கும் புள்ள பெத்த பாத்துக்கும் இருந்துட்டு போ அப்படி ஓரமா
எப்பா நாங்கள் இவங்க ரெண்டு பேரும் இடிக்கிற இடியில் நான் தானே இப்படி போயிட்டேன், இங்கே வர்றேன். சரிப்பா, போஸு போஸ் ரொம்ப முக்கியம் அப்பா. ஏய் ரெண்டு பேரும் போஸ் கொடுக்காதீங்க, முதல் கிளம்புங்க. ஓகே நட்புகளே. என்ன போதும்,
உட்காரு. தம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு இல்ல தம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு போது
போதும்,
கம்ப்ளைண்ட்லாம் நான் வைக்க மாட்டேன்,
நான் வச்சு தர்றேன்.
நான் வைக்கல.
நான் வைக்க மாட்டேன்.
நான் நீ உட்காரு உட்காரு.
ஐயய்யோ, இதுதான் மெயினில் வருமா?
ம் பாய் பாய் சொல்லு.
பாய் சொல்லக்கூடாது, ஹாய் சொல்லுங்க.
ஏன் எப்ப பார்த்தாலும்
ஹாய்.
ஆமாம்.
கள்ள வடை எண்ணெயில போட்டு எடுத்த மாதிரி வச்சிருக்கேன். நல்லா சிரி ஓ ஓ ஓட்ட போட்ட உளுத்த வடை மாதிரி ஹி ஹீன்னு இலி. ஆமா இதை கூட சொன்னேன். பாய்.